சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. பாடைக்காவடி வழிபாட்டை ஏற்கிறது தான் வலங்கைமான் பாடைக்கட்டி மாரியம்மனுக்கு சிறப்பு. இந்த கோவிலோட வரலாறு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். தல சிறப்பு என்னன்னா, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள் இந்த அம்பால வேண்டிக்குவாங்க. நோய் குணமானதும் பாடைக்காவடி எடுத்து பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்க. பக்தர்கள் தங்களோட உடல் நலம் சரியாயிடுச்சுன்னா உற்சவ காலத்துல பாடை மேல படுத்து கோவிலை சுத்தி வர்றதா வேண்டிக்குவாங்க. பங்குனி மாசம் நடைபெறுற உற்சவத்துல ஆயிரக்கணக்கான பாடை வழிபாடு நடக்குது. உடம்பு சரியில்லாதவங்கள பாடை மேல படுக்க வச்சு கயிறால கட்டுவாங்க. அவங்கள சுமந்துட்டும் வருவாங்க. கொல்லி சட்டி எடுக்க வேண்டிய முறை இருக்கிறவங்க அதை எடுத்துட்டு முன்னால வருவாங்க. இவங்க கோவிலை சுத்தி வந்ததும் பாடையை பிரிச்சு மஞ்சள் தண்ணீரை தெளிப்பாங்க. வேண்டுதல் நிறைவேறிடும், வீட்டுக்கும் கிளம்பிடுவாங்க. இதுதான் இந்த மாரியம்மன் கோவிலோட சிறப்பு. தல வரலாறு என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். வலங்கைமான் வரதராஜன்பேட்டை தெருவுல 200 வருஷத்துக்கு முன்னாடி காத கவுண்டர்னு ஒருத்தர் இருந்தாரு. இவரோட மனைவி பெயர் கோவிந்தம்மாள். ரெண்டு பேருமே இறைபக்தி கொண்டவங்க. காத கவுண்டர் விவசாய வேலை செஞ்சுட்டு வந்தாரு. இவரோட மனைவி பக்கத்து கிராமத்துல போய் தின்பண்டங்கள் விற்கிற அங்காடி வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. வியாபாரத்துக்காக புங்கஞ்சேரிக்கு கோவிந்தம்மாள் போயிருந்தாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல வியாபாரம் நடந்தது. நெல்லும் காசும் நிறைய கிடைச்சது. சந்தோஷமா கிட்டக்க இருந்த ஒரு குளத்துக்கு குளிக்க போனப்போ ஒரு பிராமணரும் அவரோட மனைவியும் குழந்தையோட அங்க இருந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கோவில் பக்கம் போறத பார்த்தா, குளிச்சுட்டு கரையேறினப்போ ஐயனார் கோவில் பக்கத்துல குழந்தை அழுற சத்தம் கேட்டு ஓடி போய் பார்த்தா கோவிந்தம்மாள் பெண் குழந்தை அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா. தெருக்காரங்க ஓடி வந்தாங்க. குழந்தைய கொண்டு வந்து விட்டவங்கள தேடி பார்த்தோம், அவங்க யாரும் கிடைக்கல. அழுதுட்டு இருந்த குழந்தைய கோவிந்தம்மாள் தூக்குனதும் குழந்தை அழகா சிரிச்சுது. குழந்தையோட அழுகுல மயங்கி தெருவாசிகள் எல்லாம் தானே வளர்க்கணும்னு ஆசையில போட்டி போட்டாங்க. கடைசியா அந்த தெருல நாட்டாமை தான் வளர்க்கணும்னு முடிவாயிடுச்சு. தனக்கு குழந்தை கிடைக்கலையேன்னு கோவிந்தம்மாளுக்கு ரொம்ப வருத்தம். புங்கஞ்சேரியில கோழிகள், ஆடுகள், மாடுகள்னு ஒண்ணு ஒன்னா திடீர் திடீர்னு இறந்து போக ஆரம்பிச்சது. நிறைய பேருக்கு அம்மை நோய் வந்துச்சு. ஐயனார் கோவில்ல கிடைச்ச குழந்தைக்கும் கடைசியா அம்மை நோய் வந்துடுச்சு. இந்த நிலையில ஒருத்தர் மேல சாமி வந்து அந்த பெண் குழந்தைய கோவிந்தம்மாள் கிட்ட கொடுத்தாதான் ஊர் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. உடனேயே கோவிந்தம்மாளை கூப்பிட்டு அந்த குழந்தைய கொடுத்து வளர்க்க சொன்னாங்க. கோவிந்தம்மாள் சீதலான்னு பெயர் வச்சு வளர்த்துட்டு வந்தா. ஆனா கடுமையான அம்மையால மூன்றாவது நாள் இந்த குழந்தையோட உயிர் பிரிஞ்சிடுச்சு. கோவிந்தம்மாளும் அவளோட கணவரும் சேர்ந்து இறுதி சடங்கெல்லாம் பண்ணாங்க. சில பேரு அந்த குழந்தை 7.5 வருஷம் கோவிந்தம்மாள் வீட்டுல வளர்ந்து நிறைய அற்புதங்கள் எல்லாம் செஞ்சு கடைசியில இறந்து போனதாகவும் சொல்றாங்க. குடமுருட்டி ஆத்துல குளிச்சுட்டு வர்றவங்களோட சில பேர் கோவிந்தம்மாள் வீட்டு கொல்லைப்புறத்துல வந்து சாமி ஆடுனாங்க. அவங்க, நான் தான் மாரியம்மன், குழந்தை ரூபத்துல இங்க வந்தேன், என்னை வழிபடுறவங்களுக்கு அருளை வாரி வழங்குவேன்னு சொன்னாங்க. அதுபடியே குழந்தைய சமாதி பண்ண இடத்துல கீற்று கொட்டகை போட்டு மக்கள் எல்லாரும் வந்து வணங்க தொடங்குனாங்க. அதுக்கப்புறமா கோவிலும் எழுப்புனாங்க. சீதலாதேவி மகா மாரியம்மன் கோவிலா பெயர் பெற்று வந்தது. அதுதான் வலங்கை மாரியம்மன் கோவிலா தோன்றி வளர்ந்ததா வரலாறும் சொல்லுது. கோவிலோட நடை திறப்பு நேரம் காலை 5:30 இருந்து மதியம் 1 மணி வரை, மாலை 4 மணியில இருந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமையில மதியம் நடை சாத்த மாட்டாங்க. இரவு 11 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருவிழான்னு பார்த்தோம்னா ஆவணி கடைசி ஞாயிறுல தெப்ப திருவிழாவும், பங்குனி 2வது ஞாயிறுல பாடை காவடி திருவிழாவும், பங்குனி 3வது ஞாயிறுல புஷ்ப பல்லாக்கும் நடைபெறுது. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான்ல இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய கோவிலோட தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.